எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு அனைத்து ஓய்வு பெற்ற மருந்தாளுநர்களுக்கென அமைப்பு ஒன்றினை அமைத்திட தீர்மானித்து அதை நிறைவேற்றும் வகையில் கடந்த பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று மருந்தியல் வார விழா, மூத்த மருந்தாளுநர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் இந்த அமைப்புக்கு புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தல் என்று முப்பெரு விழாவாக நடத்த மருந்தியல் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் திரு வெங்கட ரத்தினகுமார் அவர்களால் கேக் வெட்டி விழா துவங்கப்பட்டது. மூத்த தலைமை மருந்தாளுநர் பணி ஓய்வு திருவாளர் ஆர் கண்டன் அவர்கள் தலைமையில் விழா இனிதே நடைபெற்றது. சங்கம் துவக்குவதின் நோக்கம், அதை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று மருந்தாளுநர் செயல் வீரர்கள், வீர மங்கைகள் உரையாற்றினார்கள். எழுபது மற்றும் எண்பது வயது அடைந்த மருந்தாளுநர்கள், தலைமை மருந்தாளுநர்கள், மருந்து கிடங்கு அலுவலர்கள் பணியாடை மற்றும் கேடயங்களால் கௌரவிக்கப்பட்டார்கள். இறுதியாக இச்சங்கத்திற்கு நிர்வாகிகள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சிறப்பு அம்சமாக வந்திருந்த அனைவருக்கும் கொடுத்த அன்பளிப்பும் மதிய உணவும் அமைந்தது. எத்தனையோ வருடங்களுக்கு பின் உடன் படித்தவர்கள், உடன் பணிபுரிந்தவர்கள், நண்பர்கள் என பலர் பலரை சந்தித்து கொண்டது அவர்கள் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியிலேயே தென்பட்டது. இப்படி ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்ததற்கு நிர்வாகிகளுக்கு பலரும் நன்றி தெரிவித்தனர். விழா இனிதே முடிந்தது. நன்றி, வணக்கம். மருந்தாளுநர் நமக்கு வயதாகும் போது உருவாக வேண்டும் உயர் சங்கம் ஒன்று. மருந்தாளுநர் நமக்கு வயதாகும் போது உருவாக வேண்டும் உயர் சங்கம் ஒன்று. முன் வந்த மதுரை மருந்தாளுநருக்கு மனமார்ந்த நன்றிகள் உரித்தாக்குகின்றோம். முதுமை என்பதில் ஓய்வு பெறுவது அரசின் விதியாகும். முதுமை என்பதில் ஓய்வு பெறுவது அரசின் விதியாகும். நம்மை நாமே பாதுகாப்பது சங்கத்தின் வழியாகும்.
ஆங்கில மருத்துவம் ஓங்கி வளர்ந்தது அடிப்படை எதுவையா? மருந்தாளுநர் திறனையா. அகில உலகிலும் அலோபதி மருத்துவ சிறந்தது யாராலே? மருத்துவர் துணையாய் மருந்துகள் படைத்து சாதிக்கும் நம்மாலே.
திருமதி.